அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பெதம்பட்டி ரோட்டில் புக்குளம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. ஊரை ஒட்டியே வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கும். உங்களுக்கு வந்து நான் வீடியோவில் வந்து காமிக்கிற பார்த்துக்குங்க. ஊர் மதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கம், ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். அந்த காமிக்கிறேன் பார்த்துங்க, அதுதான் ஊர். ஊரில் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப பக்கமாக இருக்கும். அந்த நான்கு ஏக்கருமே பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டு தான். இப்போ பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர் வந்து மக்காச்சோளம் வந்து போட்டிருக்காரு. சம சதுரமான பூமி. நம்மளுக்கு எந்த பக்கம் எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா சம சதுரமாக இருக்கும். ரோடு ஃபேஸ்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு நானூறு அடி வந்து ரோடு ஃபேஸ் கிடைக்குங்க. இந்த பக்கம் நானூறு அடினா சம சதுரமாக பார்த்தீங்கன்னா நானூறு அடி வந்து நம்மளுக்கு ரோடு ஃபேஸாகவே கிடச்சிரும். வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா பூமி வந்து கிழக்கு முகமாக வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம ஒரு இரண்டு ஏக்கர் மூன்று ஏக்கர் வந்து வாஸ்துப்படி பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து அருமையாக செட் ஆகுங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ரேட் வைஸாகவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரீசனபிளான ரேட்டாக தாங்க இருக்குது. ஏன்னா இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு ஒரு ஏக்கர் வந்து ஐம்பது லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்கு. ஆனால் இந்த ஓனர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஏக்கர் நாற்பத்தி அஞ்சு லட்சம் வந்து சொல்கிறாருங்க. நாற்பத்தி அஞ்சு லட்சம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் வந்து இந்த பூமி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம அது வந்து கொஞ்சம் அனுசரிச்சு பேசி பண்ணி தரலாம். பார்த்தீங்களா, அதுதான் ஊர். ஊரை ஒட்டியே வந்து அமைஞ்சிரும். நம்மளுக்கு ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு மூணு ஏக்கர் நான்கு ஏக்கரெல்லாம் பாட்டுக்கிற அளவுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக செட்டாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இபி லைன் கூட கிராசிங் கிடையாது. இந்த லேண்டுக்கு ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா சைட்டும் வந்துடும். ஸோ நம்மளுக்கு சைட் போடுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வந்து போட்டுக்கலாங்க. அந்த மாதிரி அமைப்போடு தான் இந்த பூமி வந்திருக்கு. ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கும், அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். இது போக வேறு ஏதாச்சும் எம்டி லேண்டு தோப்பு எது தேவைப்பட்டாலுமே எல்லா இடங்களுமே இங்கே இருக்குது. எல்லா இடங்களையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இனி இந்த பூமி பொறுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாங்கி விற்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக ரீசேல் பண்ணிக்கலாங்க. ஆனால் அந்த மாதிரி ரோடு ஃபேஸோடு தான் இருக்குது. ஸோ இந்த லேண்டில் வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். நேரில் வந்து இந்த பூமியை பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்.